நேற்று தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அண்ணா அறிவாலயம் சென்று அங்க திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இணைகிறோம் அப்படின்னு கட்சியை இணைச்சு அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுறாங்க. இந்த அறிவிப்பு வந்து சில நிமிடங்களிலே தமிழக பாஜக இந்த கூட்டணியை கேப்டன் ஆத்மாவே மன்னிக்காது அப்படின்ற ஒரு ட்வீட் போடுறாங்க. திமுக தேர்தலை எதிர்நோக்கி ஒரு பலமான கூட்டணியை கட்டமைக்கிறோம் அப்படின்ற ஒரு பேர்ல சிக்கல் வாய்ந்த கூட்டணியை உருவாக்கிட்டு இருக்காங்க. தேமுதிக திமுக இந்த கூட்டணியை கேப்டன் ஆத்மாவே மன்னிக்காது அப்படின்ற விமர்சனம் வருவதற்கான காரணம் என்ன? ஒரு பலமான கூட்டணின்ற பேர்ல ஒரு சிக்கல் வாய்ந்த கூட்டணியை திமுக உருவாக்கிட்டு இருக்கு. எந்த மாதிரியான சிக்கல்கள் திமுகவுக்கு வரப்போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே வெறும் செய்தியா இல்லாம கடந்த கால அரசியல் சான்றுகள், அரசியல் வரலாறு எல்லாத்தையுமே தேடி எடுத்து டேட்டா பேஸோட ரொம்ப டீட்டெயிலா டீகோட் பண்ண போறோம். கண்டிப்பா இந்த வீடியோ திமுக கூட்டணி அவங்களுக்கு எந்த அளவுக்கு சிக்கலா மாறி இருக்கு அப்படிங்கிறதுல உங்களால புரிஞ்சுக்க முடியும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம். வணக்கம் மக்களே, அண்ட் வணக்கம் my dear comrades. முதல்ல தேமுதிக அப்படின்ற ஒரு கட்சி எதற்காக உருவாக்கப்பட்டுச்சு, எந்த சூழ்நிலை உருவாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன். சென்னை கோயம்பேடு நூறடி சாலை பகுதியில் ஒரு மேம்பாலம் கட்டுறதுக்கான ஒரு அறிவிப்பு வெளியாகுது. அந்த அறிவிப்புல அந்த மேம்பாலம் கட்டணும் அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய Captain Vijayakanth அவர்களுடைய மண்டபத்தை இடிக்கணும்னு அறிவிப்பும் விடுறாங்க. அன்னைக்கு தேசிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தவர் டி ஆர் பாலு அவர்கள். முடிஞ்ச அளவுக்கு விஜயகாந்த் அவர்கள் திமுகவை சந்திச்சு நிறைய முறை பேச்சுவார்த்தை நடத்தியும் கோர்ட்டு படி ஏறி இறங்கியுமே அவரால் அவருடைய மண்டபத்தை காப்பாற்ற முடியல. அந்த மண்டபம் போனதை விட விஜயகாந்துக்கு மிகப்பெரிய வலி என்னன்னா, விஜயகாந்த் அவர்கள் இந்த திமுகன்ற ஒரு கட்சியை அலட்சியப்படுத்தினது, அவரை அவமதிச்சது அவருக்கு மிகப்பெரிய வலியா இருந்துச்சு. அதனோட விளைவாகத்தான் இந்த தேமுதிகன்ற ஒரு கட்சி உருவாகுது. தேமுதிக கட்சி உருவானதுல இருந்து அதிமுக திமுக இரண்டு கட்சிகளையுமே அவர் விமர்சனம் பண்ணாலுமே, இரண்டு கட்சிக்கு மாற்று நான் தான் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டாலுமே, அவர் அதிகப்படியாக விமர்சனங்களையும் அதிகப்படியான குற்றச்சாட்டுகளையும் அதிகப்படியாக திமுகவை தான் எதிர்த்து அவர் அரசியலை முன்னிறுத்தினார். ரெண்டாயிரத்தி ஆறுல தேமுதிக கட்சியை தொடங்கிய பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் அவர் ஆக்டிவா இருந்த காலகட்டம் வரைக்கும் திமுக ஆட்சிக்கு வரவே முடியல. ரெண்டாயிரத்தி ஆறுல முதல் முறையாக விஜயகாந்த் அவர்கள் போட்டியிட்டப்ப எட்டு சதவீத வாக்கு பெறாரு. அன்னைக்கு திமுக வெற்றி பெற்று இருந்தாலுமே அவங்களால மெஜாரிட்டியா வெற்றி பெற முடியாம ஒரு மைனாரிட்டி ஆட்சி தான் அமைஞ்சிச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக கூட கூட்டணி சேர்ந்து மிகப்பெரிய வெற்றியை விஜயகாந்த் அவர்கள் பெறாரு. திமுக கட்சியை மூன்றாவது இடத்துக்கு தள்ளுறாரு. திரும்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணியை உருவாக்குறாரு. அந்த கூட்டணி பலன் கொடுக்கல அப்படின்னாலுமே திமுக ஆட்சிக்கு வரதை தடுத்துச்சு. இப்படி அவர் கட்சி ஆரம்பிச்சு அவர் ஆக்டிவாக இருந்த அந்த பத்து வருடமே திமுகக்கு எதிராகத்தான் அவருடைய அரசியல் நிலைப்பாடு இருந்திருக்கு. இன்னைக்கு இந்த தேமுதிக திமுக கூட்டணியை தேமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே கொண்டாடலாம். ஆனால் அடிமட்ட கீழ்நிலையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளோ மக்களோ இந்த கூட்டணியை கண்டிப்பா விரும்ப மாட்டாங்க. அதற்கு முக்கியமான காரணம் விஜயகாந்த் அவர்கள் இந்த திமுக செய்த கொடுமைகள், அவருக்கு கொடுக்கப்பட்ட இந்த அரசியல் அவதூறுகள்.
விஜயகாந்த் ஒரு திரைபிம்பத்திலிருந்து வந்துட்டாரு, அந்த திரைபிம்பம் அவருக்கு வாக்காக மாறிடக்கூடாது அப்படின்றதுக்காக அதே திரைபிம்பத்தில் இருக்கக்கூடிய வடிவேல் அவர்களை வர வச்சு விஜயகாந்த் அவர்கள் மீது ரொம்ப கீழ்த்தரமான விமர்சனங்களையும் தனிமனித தாக்குதலையும் கட்டவிழ்த்து விட்டது இந்த திமுக. இதனாலதான் இந்த திமுக தேமுதிகவோட கூட்டணியை Captain Vijayakanth அவருடைய ஆத்மாவே மன்னிக்காது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் ஒரு விமர்சனத்தையும் முன்வைக்கிறாங்க. இது எதையுமே மக்கள் மறந்துடல. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் ஒரு அரசியல்வாதி அப்படின்றத தாண்டி இன்னைக்கு எப்படி விஜய் சொல்றாரோ ஒவ்வொரு வீட்லயும் ஒரு விஜய் இருக்காரு அப்படின்னு, அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் ஒவ்வொரு வீட்லயும் ஒருவராக வாழ்ந்த ஒரு மனிதர். எதற்காக இந்த திமுக கூட்டணி திமுக பலம் தரதை தாண்டி திமுக மிகப்பெரிய சிக்கலை உருவாக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப முக்கியமான விஷயம், திமுக கூட்டணியில இப்ப கிட்டத்தட்ட ஒரு பத்து கட்சிகள் இணைஞ்சிருக்கு. இந்த பத்து கட்சிகள்ல முதன்மை கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடியது காங்கிரஸ். அவங்க இன்னும் அவங்களுடைய நிலைப்பாடை தெரிவிக்கல, பேச்சுவார்த்தைகள் இன்னும் நடக்கல. அவங்க ஒரு நாற்பது தொகுதி வரைக்கும் எதிர்பார்க்கிறாங்க. திமுக ஒரு முப்பது தொகுதிகள் கொடுக்கும்னு உறுதியா நம்பலாம். அடுத்ததா விசிகா கடந்த முறை ஆறு தொகுதிகளை போட்டிட்டாங்க. இந்த மாதிரி எட்டுல இருந்து பத்து தொகுதிகள் கேட்பாங்க, அவங்களுக்கு எட்டு தொகுதிகள் கிடைக்கும். தேமுதிக எட்டு தொகுதிகள் பேச்சுவார்த்தை பேசி முடிச்சிட்டு தான் கூட்டணிக்குள்ள வந்ததாகவே தகவல்கள் வருது. சிபிஐ சிபிஐஎம் எல்லாம் தலா ஆறு ஆறு தொகுதிகள் கேட்க போறாங்க. முஸ்லீம் லீக் கட்சிகள் அவங்களுக்கு கடந்த முறை மூன்று தொகுதிகள் கொடுத்தாங்க. இந்த தடவை எங்களுக்கு கண்டிப்பாக ஐந்து தொகுதிகள் வேணும் அப்படின்னு அவங்க கோரிக்கை வச்சிருக்காங்க. இப்படி ஒரு பலமான கூட்டணியை உருவாக்குன்ற பேருல கிட்டத்தட்ட எழுபதுல இருந்து எண்பது தொகுதிகள் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க வேண்டிய நிர்பந்தத்துல திமுக இருக்கு. திமுக நூத்தி ஐம்பது பிளஸ் தொகுதியில மட்டும்தான் போட்டியிட போகுது. இப்படி நூத்தி ஐம்பது தொகுதிகளில் இன்றைய சூழ்நிலை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஆட்சிக்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக இருக்கும்போது, ஆட்சிக்கு எதிரான மனப்பான்மை மக்கள்கிட்ட அதிகமாக இருக்கும்போது, புதுசா ஒரு கட்சி வந்திருக்கு, அந்த கட்சிக்கு அதிக அளவுல மக்கள்கிட்ட ஆதரவு இருக்கு. அதுவும் நான்கு முனை போட்டியாக இந்த தேர்தல் இருக்கும்போது நூத்தி ஐம்பது பிளஸ் இடங்கள்ல திமுக அவங்க சின்னத்துல போட்டிடுறது அவங்களுக்கு சாதகமா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. அதற்காக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அன்னைக்கு ஆட்சியில இருந்த அதிமுக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தொடர்ந்து அந்த தேர்தலை சந்திக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல எப்படியோ தேர்தலை வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவங்க கூட கூட்டணி இருந்து விஜயகாந்த் அவர்களும் கூட்டணி இல்ல, கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டாங்க. விஜயகாந்த் அவர்கள் திமுக கூட்டணிக்கு போறதுக்கு சாத்தியம் கிடையாது, ஆனால் அரசியல் எதுவுமே சாத்தியம் அப்படின்றதுக்காக அந்த கூட்டணிக்கு போயிடக்கூடாதுன்ற காரணத்தினாலையும் திமுக மிகப்பெரிய கூட்டணியை கட்டமைச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காகவும் ஒரு மக்கள் நல கூட்டணின்ற ஒரு கூட்டணியை உருவாக்குறாங்க. பல பேர் விஜயகாந்த் அவர்கள் தான் மக்கள் நல கூட்டணியை உருவாக்குனார் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. மக்கள் நல கூட்டணிக்கு தலைமையாக இருந்தவர் தான் விஜயகாந்த். ஆனால் அந்த கூட்டணியை உருவாக்குனது, உருவாக்க காரணமாக இருந்தது அன்றைய முதல்வராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். தனக்கு எதிராக போகக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு நேரடியாக திமுக போயிடக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காகவும் திமுக வலிமையான கூட்டணியை கட்டமைச்சிடக்கூடாதுன்றதுக்காகவும் உருவாக்கப்பட்ட மூன்றாவது அணிதான் இந்த மக்கள் நல கூட்டணி. அது முழுமையா ஜெயலலிதா அவர்களுக்கு கை கொடுத்துச்சு. அந்த தேர்தலில் மீண்டும் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சாங்க. ஆனா இதுல ரொம்ப குறிப்பா ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு இடம் என்ன அப்படின்னா, அதிமுக மிகப்பெரிய கட்சிகள்லாம் கூட்டணி சேர்க்கல, ரொம்ப சிறிய கட்சிகள். தமிழ் மாநில காங்கிரஸ், சமத்துவ மக்கள் கட்சி. சமத்துவ மக்கள் கட்சி நீ கிடையாது, அப்படி ஒரு கட்சி இருந்துச்சு. அது யாருடைய கட்சின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
அப்படின்னு சிறிய சிறிய கட்சிகள்ல கூட்டணி சேர்த்துக்கிட்டு இருநூத்தி இருபத்தி ஏழு இடங்கள்ல அதிமுக இரட்டை இலை சின்னமே போட்டிட்டாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இருநூத்தி இருபத்தி ஏழு இடங்கள்ல இரட்டை இலை சின்னமே போட்டியிட்டாங்க. அப்படி போட்டியிட்டாலும் இந்த ஆன்டி இன்கம்பன்சினாலும் மும்முனை போட்டினாலும் ஓட்டு கடுமையாக செதறி அதிமுக நூத்தி முப்பத்தி இரண்டு இடங்கள்ல மட்டும்தான் வெற்றியை பதிவு பண்றாங்க. கிட்டத்தட்ட போட்டியிட்ட இடங்கள்ல நூறு தொகுதிகளை தோல்வியை தழுவுறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த மும்முனை போட்டி பிளஸ் அரசுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி, மக்களோட மனநிலை. ஆனால் இன்னைக்கு களம் அப்படி இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதை விட மோசமாக இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான்கு முனை போட்டியா இருக்க போகுது. அதுவும் புதுசா அந்த ஒரு பிளேயருக்கு அதிகப்படியான வாக்கு சதவீதம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அவர் எந்த அளவுக்கு வாக்கை பிரிப்பார், யாருடைய வாக்கை பிரிப்பார் அப்படின்றத கணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அதே நேரத்தில் ஆட்சிக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி, மக்கள் ஆட்சிக்கு எதிரான மனநிலையும் அதிகமாக இருக்கு. அப்படி இப்பேற்பட்ட சூழ்நிலையில உலகமே அறிஞ்ச உதய சூரியன்ற அப்படி ஒரு சின்னத்தை வெறும் நூத்தி ஐம்பது பிளஸ் தொகுதிகளை சுருக்கினால் அது கண்டிப்பாக திமுகவை பலமான அளவுக்கு அவருடைய வெற்றிகளை கண்டிப்பா பாதிக்கும். இருநூத்தி இருபத்தி ஏழு இடங்களை இரட்டலை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சின்னத்தை அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தொகுதிகளை போட்டியிட வைக்கிறாங்க. அன்னைக்கு ஆன்டி இன்கம்பன்சி ரொம்ப குறைவாக இருக்கு. அன்னைக்கு வெறும் மூன்று முனை போட்டிகள் தான் இருக்கு. அப்படி இருந்துமே கிட்டத்தட்ட நூறு இடங்கள்ல தோல்வியை தழுவுறாங்க. ஆனால் இன்னைக்கு அதிக அளவு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, நான்கு முனை போட்டியாக இருக்கு, புதுசா அந்த பிளேயருக்கு மக்கள் ஆதரவு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில தொகுதி கூட்டணி கட்சிகளுக்கு அதிக தொகுதிகளை கொடுத்துட்டு வெறும் நூத்தி ஐம்பது இடங்கள்ல இரட்டு உதயசூரியன் சின்னத்தை சுருக்கிறது எந்த அளவுக்கு ஒரு ஒரு நியாயமான, ஒரு தெளிவான, ஒரு சரியான வீகமா இருக்கும் அப்படின்னு தெரியல. இதே நிலைமை தொடர்ந்தால் கூட்டணி கட்சிகளுக்கு எண்பது தொகுதிகள் ஒதுக்க வேண்டிய கட்டாயத்தில் திமுக இருந்து நூத்தி ஐம்பது பிளஸ் தொகுதிகளில் மட்டுமே திமுக போட்டியிட்டால் கண்டிப்பாக திமுகவால ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இவங்க திமுக கட்டமைக்கக்கூடிய கூட்டணி அவங்களுக்கு பலம் சேர்க்கிறதை விட அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணிக்கோ அல்லது tvk விஜய் அவர்களுக்கோ தான் பலத்தை அதிகப்படுத்த போகுது. அப்படி மீறியுமே திமுக கூட்டணி ஆட்சி அமைக்குது அப்படின்னால் திமுகவால மெஜாரிட்டி ஆட்சி தனிப்பெருமை பெற முடியாது. நூத்தி பதிமூன்று தொகுதிகளுக்கும் கீழே தான் திமுக வெற்றி பெற முடியும். அப்படி மைனாரிட்டி ஆட்சி அமைய வேண்டிய சூழ்நிலை வந்தால் ஏற்கனவே எங்க ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்குன்ற கோரிக்கை மிகப்பெரிய ஒரு பூகம்பத்தை அந்த திமுக கூட்டணியில உருவாக்கிட்டு இருக்கு. அப்படி மைனாரிட்டி ஆட்சி அமைய வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா அங்க இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாமே ஆட்சியிலையும் பங்கு வேணும், அதிகாரத்திலையும் பங்குங்கிற கோரிக்கையை வலிமையா வைப்பாங்க. கூட்டணி கட்சிகள் சொல்லக்கூடிய கோரிக்கையை ஏத்துக்கிட்டு ஆட்சி அமைக்கிற சூழ்நிலை வரலாம். இல்ல அப்படின்னா அந்த ஆட்சியை கலைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படி நமக்கு பலம் வேண்டும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டணி அது திமுக பலவீனமாக மாறிக்கிட்டு இருக்கு. இது எந்த மாதிரியான வீகம் அப்படின்னு புரியல.
கண்டிப்பாக இன்னைக்கு இருக்க சூழ்நிலை இந்த கூட்டணி திமுகவுக்கு பலம் கொடுக்கவே கொடுக்காது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒருவேளை இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் கூட்டணி கட்சிகள் எல்லாமே எங்க சின்னத்துல போட்டியிடுங்க, உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடுங்க அப்படின்னா அதற்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இல்ல குறைஞ்சது ஒரு நூத்தி எண்பது தொகுதிகளில் யாவதுமே உதயசூரியன் சின்னம் போட்டியிட்டால் மட்டுமே திமுக அவங்களுடைய பெரும்பான்மை வெற்றியை பதிவு செய்ய முடியும். இல்லை அப்படின்னா திமுகவால கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தோல்வியை தழுவ முடியும். அப்படி இல்லைன்னா மைனாரா மைனாரிட்டி ஆட்சிக்கு தான் அது வழிவகுக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு இந்த அரசியல் களங்களை பார்க்கும்போது ரொம்ப தெளிவாகவே புரியுது. நீங்க சொல்லுங்க மக்களே, தேமுதிக திமுக கூட சேர்ந்தது திமுக கூட்டணிக்கு பலம் தான், கண்டிப்பாக திமுக கூட்டணிக்கு உதவும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? தேமுதிக திமுக கூட சேர்ந்ததுல எந்த பிரயோஜனமே கிடையாது, அதற்கு பேசாம பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல சந்திப்போம்.